உண்மையிலே நான் வந்து இந்த அது இதெல்லாம் பேச மாட்டேன்.
ம்
இன்னைக்கு என்ன நடக்குது நம்ம நம்பன்பட்டியல என்ன நடக்குதுன்னு இப்ப தெரிஞ்சு போயிடும்.
சொல்லுங்க மாப்பிள.
மச்சான், கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே நம்மள மாதிரி ஆம்பளைகளுக்கு சந்தோஷம்.
சரி,
கல்யாணம் பண்ணி என்னைக்கு பொம்பளை கழுத்துல ஆம்பளை மூணு முடிச்சு போடுறானோ அன்னைக்கே பிடிக்குது அவனுக்கு செம்ம கரகம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
தாலி கட்டுறதுக்கு முன்னாடி மணவரையில போய் முதல்ல போய் மாப்பிள்ளை உட்காந்துருவாரு.
ஆமா உட்காந்துருந்தேன்,
அடுத்து பொண்ணை குடிக்கிற சொல்லி ஒரு வாசகம் சொல்லுவாங்க.
நீங்க வந்தீங்க.
கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா.
என்ன காவை வாசகம் தெரியுமா?
ம்
பொண்ணை சீக்கிரம் குடிவாங்க, நல்ல நேரம் போகுது. பொண்ணை சீக்கிரம் குடிக்கிறது உட்காருவீங்க, நல்ல நேரம் போகுதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அவங்க சொல்றது நல்ல விதமா தான் சொல்லுவாங்க. அந்த முகூர்த்த நேரம் முடிய போகுது, முகூர்த்த நேரம் தாலி கட்டுற நேரம் முடிய போகுது, பொண்ணை குடிக்கிறது உட்கார் வைன்னு சொல்லுவாங்க.
முகூர்த்த நேரம் போயிருமியா? சரி,
இந்த மாப்பிள்ளைக்காரைய மூணு முடிச்சு போட்டுட்டேன்னு வச்சுக்க, அப்ப பிடிக்கிற கிரகம்
போட்டேல்ல.
ஏய் நல்ல விஷயம்யா,
அவன் ஆயுசு முடியும் தொட்டிக்கு அவ்வளவுதான்.
ஏன் மாப்பிள?
மச்சான், என் குடும்பத்தில் உள்ளதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம் சொல்லுங்க, என்ன கேளுங்க.
இப்ப இங்க கேட்டு பார்ப்பான், நம்ம நம்பன்பட்டியில கேட்டு பார்ப்பான். கல்யாணம் பண்ண ஆம்பளை ஊரம் சந்தோஷமா இருக்காங்களா, கல்யாணம் பண்ணாத ஊரம் சந்தோஷமா இருக்காங்களன்னு இப்ப தெரிஞ்சு போயிரு ஒரு நிமிஷத்துல.
ம் எப்படி?
வேற யார் நம்ம கூட்டத்துல கேட்க வேண்டாம், தாய்மார்கள்ட்ட கேட்பான்.
ஆ ஏய், கல்யாணத்தை பத்தி அவங்ககிட்ட கேட்டா என்ன தெரியும்?
கேளுங்க கேளு.
இப்ப கேட்கிற ஒரு கேள்வியில தெரிஞ்சு போயிடும்.
ஆ
இந்த பெத்த ஆத்தாமார்கள் சின்ன கேள்வி. எங்க அக்கா பச்சை அக்கா தண்ணியை குடிச்சு குடிச்சுக்கிட்டே கிடக்குது பாவம். இப்ப என்ன காரணம் இப்ப கேட்டுருவோமா?
கேளுங்க மாப்பிள.
எங்க வீட்டில் உள்ள ஆம்பளைகளுக்கு மனசாட்சி உறுத்தாம பொய் சொல்லாம சொல்லணும். கோயில் வாசல்ல எங்க வீட்டில் உள்ள ஆம்பளைகளுக்கு ராத்திரி எட்டு மணிக்குள்ள என்ன வேலை கிடந்தாலும் என் புருஷனுக்கு சோறு ஓடுறதே முத வேலைங்கிற ஆத்தா ஊரம் கைதுங்க பாப்பா என்ன பெத்த ஆத்தாக்க.
ஆமா,
மாப்பிள்ள ஒன்னும் தப்பா நினைக்காதீங்க. இந்த மைக்ல பேசுறது அவங்க சரியா கேட்க, அந்த மைக்ல போய்
சரி, அந்த மைக்கில் பேசுமா? சரி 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 சரி.
ஒரு ஒரு நேரம் சேர்த்து சொல்லுங்க. ஆமா,
ஆத்தா என்ன பெத்த ஆத்தாக்க என் மாமியா மாமனார் எனக்கு சுத்தமா பிடிக்காது. மாமியார பிடிக்காது, மாமனாரை பிடிக்காது, கொழுந்தனை பிடிக்காது, மச்சானை பிடிக்காது.
நல்லா நிதானமா கவனி.
நல்ல நிதானமா நல்லா கவனிக்கணும். மாமியால பிடிக்காது, மாமனாரை பிடிக்காது, பெண்களுக்கு மட்டும்தான்.
பெண்களுக்கு மட்டும் இந்த கேள்வி.
மாமியா மாமனார்னா சுத்தமா அறவே ஆகாது.
ஆ
என் கொழுந்தனையும் பிடிக்காது, மச்சானையும் பிடிக்காது.
ம்
என் புருஷன்னா அவ்வளவு பாசம்.
ஆ
புருஷனுக்கு என்ன வேலை கிடந்தாலும் எட்டு மணி எட்டு மணி ஒரு மணி நேரம் சேர்த்து கேட்பான்.
கூட சொல்லியா?
ஒரு மணி நேரம் சேர்த்து கூட ஒன்பது மணிக்கு சோறு ஓட்ட ஆத்தா பூரா ரெண்டு கை கொடுத்துங்க பாப்பான்.
ஒன்பது மணிக்கு
ஒரு கிளவி கூட இல்லையாடா.
பொய் சொல்லாதீங்க, கோயில் வாசலு.
அந்த ஒரு அக்கா தூக்கி இருக்குவாரு. ஏன் தூக்கி இருக்கு தெரியுமா?
என்ன மாப்பிள அப்படி சொல்லு?
அவங்க புருஷன் வெளிநாட்டுக்கு போயிருப்பாரு, அதனால தூக்குறது.
ஆனா மாப்பிள, உங்க வீட்டுல எப்படியோ ஊர்ல எப்படியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது.
என்ன மச்சான்? சரி
நம்ம வீட்டுல அப்படி கிடையாது மாப்பிள. நான் இன்னும் அறந்தாங்கி வரைக்கும் நாடகத்துக்கு போயிட்டு வந்தாலும் சரி, என் ஊர் வந்து மதுரை பக்கம் அழகர் கோயில்கிட்ட.
சரி, ஆமா,
அங்க வீடு நான் போகும் தொட்டிக்கும், நாடகம் முடிச்சு வர தொட்டிக்கும், என் பொண்டாட்டி என் வீடு போகும் தொட்டிக்கும் பட்னியாவே கிடப்பாடா.
அப்படி அப்படி வளர்ப்பியா?
அந்த அளவுக்கு எனக்கு வளர்ப்பு வளர்த்து சொல்லி கொடுத்துருக்கமியா.
ஏ, எங்க வாத்தியார்ட்ட கேட்டு போடுறா.
என்ன என்ன ஒரு பதவி, என்ன பதவி, ஒரு பவ்யம், ஒரு அடக்கம், சொல்லுப்பா, நீ எடுத்து சொல்லியா.
ஆமா, ஓ
என் பொண்டாட்டி மாதிரி ஒரு தர்ம புண்ணியவதி உலகத்துல கிடையாது மாப்பிள்ள.
அந்த அளவுக்கு நாங்க சின்ன வயசு சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கோம்யா.
அப்படி வளர்த்துருக்கமியா.
கிழிச்ச
என்னவா
ஏன்
நான் போய் தான்டா சமைக்கணும்.
என்னடா சொல்றேன்?
ஐயா ஐயா அப்பா என்ன பேச பேச நம்ம மான கப்பல் ஏறுதே. சரி நம்ம இப்ப அங்கங்க விட்டுருவான். ஏன் கையை தூக்கல தெரியுமா? அங்கதான் கவனிக்க வேண்டிய விஷயம், புத்திக்கு வேலை கொடுக்கணும். ஏன் கையை தூக்கலைன்னா என்னைக்கு டிவியிலேன்னு ஒண்ணு சீரியல் போட்டாங்களா, பல குடும்பம் இன்னைக்கு நடுத்தருக்கு வந்துருச்சுடா.
சரி, ஆ
அதுலயும் நல்லா இருக்குதுங்க. சீரியல் போந்து இடையில இடையில சின்ன சின்ன விளம்பரம் போடுவாங்க.
ஆமா, யாருக்கு?
இந்த விளம்பரம் யாருக்கு தெரியுமா? ஆம்பளை நம்மளுக்கு தான்.
நம்மளுக்கு அதுக்கு என்னையா சம்மந்தம்? நீ என்னையா என்னையா
அங்கேதான் விஷயமா இருக்குது. ஒவ்வொரு விளம்பரத்துக்குத்தே ஒண்ணு ஒண்ணு வரும்.
என்ன வரும்?
மொத விளம்பரத்துக்கு சோறு வரும், ரெண்டாவது விளம்பரத்துக்கு குழம்பு வரும், மூணாவது விளம்பரத்துக்கு தட்டி கிண்ணி இது ஊரா வரும்.
ஆ ம் சரி,
சில நேரம் தட்டி கிண்ணி வரும், தண்ணி வராது, தண்ணி வரும், இந்த தட்டு வரும், கிண்ணி வராது.
சில அதே எனக்கு பிடிக்கும்.
ஒண்ணு வந்தா ஒண்ணு வராது. மூணு தலகணியை போட்டுக்கிட்டு அப்படியே படுத்து கிடக்குங்க.
ம்
புருஷன் இங்க மாமியா மாமனாரு குடும்பமே பட்னியா கிடக்கும்.
ம் இருக்கட்டும்ல.
பார்வை ஊரா டிவியில தான் இருக்கும். தயவு செஞ்சு இந்த நிறைஞ்ச மேடையில சொல்றேன், என்ன வேலைக்கு வேணாலும் போகலாமியா, ஆனா தெரியாம அறியாம மட்டும் இந்த ஈபி வேலைக்கு மட்டும் போகவே கூடாது.
ம் ம் போடா லூசு போல.
ஓயா நல்ல வேலையா?
ஏன் என்ன என்ன நல்ல வேலை? மானம் ரோசம் சூடு சொரணம் எல்லாத்தையும் உதிர்த்து விட்டு இந்த மேடையில நான் எப்படி நிக்கிறேனோ அதே மாதிரி இந்த வேலைக்கு போனா போகலாம். ஏன் தெரியுமா? இந்த சீரியல் பாக்குறது திடீர்னு கரண்ட் போயிடும். கரண்ட் போனோன்னு என்ன பெத்த ஆத்தாக்கா ஈபி வயர்மேனா அப்படி வாழ்த்துவாங்க. குடிக்குமே குடிக்கவே வாயில மண்ணு விழுக, ஐயோ சத்த பொறுக்கப்படாத, அவன் கையில பாம்பு புடுங்க, அவன் காலில் தேளு கொட்ட, புடுங்காத பாம்பு கூட வந்து புடுங்கிருமியா. இந்த வேலையை ராஜினாமே பண்ணிடுவாரு.
ஏன் சொல்றாங்க அப்படி?
அந்த சீரியல் பாக்குறது திடீர்னு கரண்ட் போயிடும். கரண்ட் போனோன்னா ஈபி வேர்மேனா அப்படி வாழ்த்துறது.
கரண்ட் போறதுக்கு அவர் தான் காரணமா?
கரண்ட் போறதுக்கு ஏன் கேட்கிறியா வாத்தியாரு? முதல்ல சொன்னது தாய்மார்களுக்கு, இப்ப சொல்றது அப்படியே நம்ம கூட்டத்துக்கு.
வாங்க வாங்க,
இப்படியே இந்த பக்கம் ஆசை அறுபது நாளும் மோகம் முப்பது நாள் சொல்லுவாங்க.
சாபாஸ்.
தொண்ணூறு நாள் வரைக்கும் நம்ம ஆளுக புதுசா கண்ண கொண்டாட்டி அப்படி தாங்கிறது.
எப்படி
வெளியில நடக்க விட மாட்டேன், வெயில்ல போக விட மாட்டேன். அடே அப்பா கட்டியா அந்த புதுசுல பொண்டாட்டிக்கிட்ட சொல்ற முத பொய் அதுதான். உன் மேல நான் உசுரா இருக்கிறேன்டா, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி சொல்ற ஆம்பளையில மட்டும் நம்பவே கூடாது. என் சொல்ல குட்டினுங்குவேன், கட்டியா அந்த புதுசுல மடியில படுக்க படுக்க என் பட்டு குட்டினுங்குவேன், என் அம்முலு பேபினுங்கிருவேன். ஓ ஆமா, அழகா மைத்த புடுங்குச்சு.
அவ்வளவு அழகா இருக்கு அந்த புள்ள. ஏன்?
நல்லா தேங்காய் திரிக்கு மாதிரி பல்லும் பிடுநில பல்ல வச்சுக்கிட்டு மத்த மல்லாக்க கிடக்கு மடியில. நல்லா அந்த பொம்பளைய கொண்டு போய் தேங்காய் திருக்க விட்டா ஐநூறு தேங்காய் அஞ்சே நிமிஷத்துல வரட்டு வரணும்னு திருகலாம்.
ஆ சரி,
இந்த பல்லையே அம்புட்டு வர்ணிப்பு, சொல்ல குட்டி பட்டு குட்டி அம்மு குட்டி, அடே அப்பா அப்படி வரு.
அவ்வளவு பிரியம்டா.
ஆமா பிரியா கட்டியா அந்த புதுசுல ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை, இந்த சேலையை எடுத்து கொடுத்து இங்க இருந்து மகாலட்சுமி மாதிரி கூட்டிக்கிட்டு போவேன்.
ஆ மகாலட்சுமி.
ஆனா மகாலட்சுமி மாதிரி பேருதே எல்லாமே நல்லா இருக்கு. சேலை இருக்கு, மண்டையில முடி இருக்கு, பூவு இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
சரி
ஆனா பல்ல மட்டும் மறைக்க முடியாது.
இருக்கட்டுமே,
இம்புட்டு நீள நீட்டிக்கிட்டு இருக்கு, உதட்டை இழுத்து மூடுனாலும் மூட முடியாது. நல்லா தேங்காய் திரிக்கு பல்ல வச்சுக்கிட்டு ஞங்கின்னு தெரியும். அதே பொண்டாட்டி குடிக்கிட்டு முத வருஷம் போன மாதிரியே கோயிலுக்கு போறாயா, சாமி படத்தை கல்லு கடந்து தட்டிரு மச்சான்.
எதுக்கு போறியா? சரி சரி. ஆ
தட்டுனா அம்மா கத்துவா.
ஏ
அங்க அங்க இங்க என்னடா எரும மாடு கதையில சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
Please once more.
கத்துறேன் அம்மா அப்படின்னு கத்துறேன்.
அப்படியே தத்ரூபமா இருக்கியா?
ஆமா, கத்துறேன்னா பொண்டாட்டி காலை பாப்பே ரத்தம்.
ஆ சரி, என்ன
ரத்தத்தை பார்த்தா அம்மாள் விடுவானா? அப்படியே காலை தூக்கி சப்புவேன்.
என்ன செய்வாப்ல?
சில பேர் வேட்டியை கழிச்சு கூட பரட்டு பரட்டுன்னு கட்டுவேன்.
ஆ
ஏன் கட்டுறேன்? பொண்டாட்டி மேலக்க பாசம். ரத்தம் வர காரணம் பண்றது எது?
கல்லு.
கல்லை தட்டுவேன். சனியை முடிச்ச கல்லே நான் என்ன செய்வேன், என் பொண்டாட்டியில தட்டிட்டியே என்ன பண்ணுவேன் அப்படின்னு முத வருஷம் அந்த கல்லை தட்டுவேன்.
சரி,
ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சொல்லுவேன், அந்த கல்லு தட்டிட்டு அதே பொண்டாட்டி கத்துவாயா.
ஆ
கத்துன உடனே அதே பொண்டாட்டி அப்படி சொல்லுவேன் பாரு, ஏன் நீ சனியை முடிச்ச முண்டை கல்லு ரோட்டில் இருக்க பார்த்து வர மாட்டியா?
ஆ வரமாட்டா?
ஏன் நீ கண்ணு முன்னாடி வச்சுக்க, நீ பின்னாடி வச்சுக்க, லூசு முண்டை.
ஆ கல்லுல எனக்கெல்லாம் பொண்டாட்டியாவே மாறிடுச்சு.
முத வருஷம் சனி எங்க இருந்துச்சு? ரெண்டு வருஷம் சனி எங்க ஏறிச்சு? பொண்டாட்டி மொட்டத்தில் ஏறிடும்டா. அதான்டா பழசுக்கும் புதுசுக்கும் வித்தியாசம். நல்லா இருப்பியா, கல்யாணம் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க.
ஆ
ஆனா வாழ்க்கையில சந்தேகம் மட்டும் பற்றாதீங்க.
ஆத்தாடி.
சந்தேகம் மட்டும் குடும்பத்துல வந்துச்சுன்னு வச்சுக்கவே குடும்பம் அதோட கொரோனாசையும் பாத்துக்கிறீங்க. இருக்கட்டும். அதனால ரொம்ப சந்தோஷம். வாத்தியார் வர சொல்லிடுமா? பொம்பளை பிள்ளை சொல்லிடுமா? ம், வாங்க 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 வந்து ஆசி தாங்க. ஐயா வாங்க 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 நல்ல ஆசி தாங்க. வாங்க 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 வந்து ஆசி தாங்க. வந்திருக்க பெரியோரே, அமர்ந்திருக்க தாய்மாரே, அனைவருக்கும் கோமாளி வணக்கம். உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன். வந்த வேணுங்க. வாங்க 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 வந்து ஆசி தாங்க. விடுமுறை நாடகமும் நடக்குமுங்க, அது முடியும் வந்திருந்து பார்க்கணுங்க. இவர நாடகமும் நடக்குமுங்க, இத முடியும் நீங்களுமே பார்க்கணுங்க. விடுமுறை நாடகமும் நடக்குமுங்க, அது முடியும் வந்திருந்து பார்க்கணுங்க. தூங்காம தூங்காம முழிச்சிருந்து முழிச்சிருந்து தூங்காம முழிச்சிருந்து நாடகத்தை பார்க்கணுங்க. ஊராரே முற்றாரே முற்றாரே உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன். வந்த வேணுங்க. வாங்க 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 வந்து ஆசையை தாங்க. வாங்க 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 வந்து ஆசையை தாங்க.